முன்னாடி நிற்கிது.
ஆ சரி சரி, ரெடியாக இருங்க.
மொத மாடு.
அட வேன் போடுப்பா. அட எங்கப்பா வேன் டிரைவர் என்னப்பா இருந்தாரு? அண்ணே டிரைவர்
ரெடியா இருங்க. ஆ போட்டும்ண்ணே.
யாருன்னு தெரியல. போடு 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 போடுப்பா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஒன்று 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 இல்ல இரண்டு இல்ல பூஞ்சிட்டு வந்து பதினாறு வழியா.
இடத்துக்கார சத்தம் முடியாது பயங்கரமா.
போடு போடு போடு. முதலாவது ஒன்று மாதிரி தேனி ரோட் நகரை சேர்ந்த தாமரை கண்ணன். முதலாவது ஒன்று மாதிரி சிவகங்கை மாவட்டம் ரோட் நகரை சேர்ந்த தாமரை கண்ணனுடைய மாடு முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாதி கோடி செல்வம் கோடி செல்வம் கோடி செல்வம் கோடி செல்வம் போடுதா. இரண்டாவது ஒன்று மாதிரி தேனி மாவட்டம் கோட்டைப்பட்டி ஆனந்தா. சரிண்ணா. இரண்டாவது ஒன்று மாதிரி கோட்டை தம்பட்டி மீசை கோவில் கோவிலோடு பாடு முதலாவதாக. இரண்டாவதாக மூன்றாவது அணைப்பேட்டை அர்த்தனை பால் பண்ணார். நான்காவது ஒன்று இருக்கிற அவனியாபுரம் முருகன் நாயக்கனா. ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வடியார். அப்புறம் பைக் வாங்க பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரோஸ் நகர் ரோஸ் நகர் ரோஸ் நகர் ரோஸ் நகர் பேர் என்ன? தாமரை கண்ணனுடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்தில் இருக்கிற முதலாவதாக ரோஸ் நகர் தாமரை கண்ணன். தம்பி பைக் வாங்க. இரண்டாவது ஒன்று தேடி கோட்டரத்தப்பட்டி மீசை ரவி.
செல்போன் காணாத உடனடியாக எல்லாரும் மைக் செட்டுக்கு லாய்க்கவும்.
இரண்டாவது ஒன்று கடுமையான போராட்டத்திற்கு முதல மூணாவது மூன்றாவது ஒன்று
நாங்கள் போய் கோயிலுக்கு வாங்கி
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெரு வேன்மலை வேன்மலை அப்ப இருங்க டிரைவர். ஒன்று இல்ல இரண்டுல பூஞ்சிட்டு பந்தயத்தில் பதினாறு வடிகார். முதல் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை நகர் அருண் புரியாவா கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த கருத்தினி கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த மீசை ரவியா போடுப்பா. போடு. கடுமையான போராட்டம் இருந்து யாருப்பா சொல்லி போடுப்பா. ஏன் போடுப்பா. கடுமையான போராட்டம். ஒன்று இல்ல இரண்டு இல்ல வாகனப்படுவானே. முதலாவது நாங்கள் பாதரக்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அழகப்பன். இரண்டாவது ஒன்று வைக்க ஒன்றல்ல இரண்டு சிவகங்கை நகர் அருண் சூர்யா வாங்கினேன்.
பைய பைய போ.
முதல் பரிசு பெறுவதற்கு பாதர குரியா சிவகங்கை அருண் சூர்யாவா ரோஸ் நகரா?
அவன் தாமரை நேரம் ஓடுச்சுல முன்னாடி மொட்டையா வந்துட்டு
கடுமையான போராட்டம். அவனியாபுரம் முருக நாயக்கடையா?
போ பைய பைய போ.
முருக மக்கள் முருகன் ஓட்டுவார். ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வழியால் நடுமூருக்கு பூஞ்சிட்டு பதியத்தில் பதினாறு வழியால் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருண் சூரிய முதலாவதாக. இரண்டாவது ஒன்று பாதரக்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அழகப்பனுடைய மணி இரண்டாவதாக. மூன்றாவதாக சிவகங்கை ரோஸ் நகரை சேர்ந்த தாமரை கண்ணனுடைய மாடு மூன்றாவதாக. நான்காவது அவனியாபுரம் முருக நாயக்கர் மாடு நான்காவதாக. அமரை ஓட்டு. ஐந்தாவது ஒன்று வைத்த மாதிரி கூடலூரை சேர்ந்த ஹர்ஷினி பால் பண்ணாய். ஒன்று இல்லை இரண்டுல பதினாறு வடிகால். கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவதாக பாகனை சம்பானூர் தொழில் அதிபர் பால முருகா பாகநீர் புகழேந்தி.
முருகநாயக்கர். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பன். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சிவகங்கை ரோஸ் நகர் ரோஸ் நகரை சேர்ந்த தாமரை கண்ணன். முதலாவதாக சிவகங்கை ரோஸ் நகர் தாமரை கண்ணன் ஓட்டி வருந்த தாசு கோழி செல்வா. இரண்டாவதாக முன்னேற்ற கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா தமிழ் பாதரக்குடி சென்டர்ல கட்ட இருக்கு. ஓட்டாளர் கவனம், சென்டர்ல தடுப்பு இருக்கு. மாடு பிரிக்காதியா, மாடு பிரிக்காதியா, மாடு பிரிக்காதியா, மாடு பிரிக்காதியா. ஓட்டாளர் கவனம், மாடு பிரிக்காதியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை ரோஸ் நகரை சேர்ந்த தாமரை செல்வா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக பாதரக்குடி ஊராட்சி மன்றம் அழகப்பா.
போட்டு ப்ரோ, போட்டு ப்ரோ.
மூன்றாவதாக தம்பி நீங்க வாடுங்க, வண்டி ஓடிக்கிட்டே இருங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா. எத்தனாவது? முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடியா, ரோஸ் நகரா, அவனியாபுரமா, கல்லு பட்டியா, மஞ்சக்குளம் முடியாருன்னு பாருங்க. ஒன்றில் இரண்டுல பதினாறு வடியா. பூஞ்சிட்டு வடி பட்சத்தில் பதினாறு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரோஸ் நகர் தாமரை கண்ணன். இரண்டாவதாக பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பன். மூன்றாவதாக கல்லுப்பட்டி குருமொழியான் சேர்வை காடனேரை சேர்ந்த கேசவமூர்த்தி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் தொழில் அதிபர் பாலமுருகன் பாகநீர் புகழேந்தி.
ஆ ஆ.
ஐந்தாவதாக அவனியாபுரம் முருகநாயக்கடாய் மஞ்சக்குளம் முருகோட்டையார்னு வருங்க. ஆறாவது தேனி மாவட்டம் மஞ்சக்குளம் முருகன். நீங்க தானே வாங்குறீங்க. கடுமையான போராட்டத்தில் இருக்கிற ஆறாவதா மதுரை மாவட்டம் முழங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விசுவா ரவிச்சந்திரன். ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வடியா பதினாறு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை நகர் ரோஸ் நகரை சேர்ந்த தாமரை கண்ணன் போடுவா. இரண்டாவதாக முன்னிலைக்க மாடு இரண்டாவது முன்னிலைக்க மாடு கல்லுப்பட்டி குருமடியான் சேர்வாய் காடனேரை சேர்ந்த கேசவான். மூன்றாவது முன்னிலைக்க மாடு பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பா. நான்காவதாக செம்மனூர் தொழிலதிபர் பால முருகன். ஐந்தாவதாக அவனியாபுரம் முருகநாயகனார். ஆறாவதாக அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விசுவா ரவிச்சந்திரன். ஏழாவதாக வீடுமாடு அணைப்பட்டி நந்தினி பால் பண்ணார் ஆனந்தனோ ஆனந்த. எட்டாவதாக வீடு தேனி மாவட்டம் கே கே பட்டி ஆனந்தா கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. வலது பக்கத்துல பஸ் நிக்குது, வலது பக்கத்துல பஸ் நிக்குது. ஓட்டாளிகள் வேணா, ஓட்டாளிகள் வேணா. முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி நீங்க பேசாம போங்க. யார் பைக் ஓட்டால நீங்க பேசாம போங்க. இல்லாட்டி நீங்க மைக் பேசுங்க. யார் போய் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரோஸ் நகரை சேர்ந்த தாமரை கண்ணனுடைய மாடு முதலாவதாக.
முதல் பரிசு பெறுவதற்கு சாரணி எலக்ட்ரிக்கல் மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லுப்பேட்டை குருமரியான் சேர்வாய் காடனடியை சேர்ந்த கோசல மித்திரனோடு மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பைக் வாப்ப தம்பி மூணு மூணு ஒரு பைக்காரு உனக்கு என்ன வேணும் வாயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் பசும்பொன் பால முருகா பாகனூர் தொழில் அதிபர் புகழேந்திரனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ரோட் நகரை சேர்ந்த தாமரை கண்ணன். மூன்றாவது முன்னே அண்ணே அண்ணே நீ பேசாம இரு தம்பி, நீங்க பேசாம ஒரு இளையாட்டி நீங்க என்ன பேசுங்க. பனங்காடி அசோக் நீங்க என்ன சொல்றீங்க? சும்மா ஏதாவது சொல்லாதீங்க, நீங்க பேசாம இருக்க இல்லாட்டி நீங்க யாரோ மைக் பேசிட்டு இப்ப பேசிட்டு வர்றாரு. அண்ணே அந்த பைக் யாரோ தம்பி என்னையாக முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் தொழில் அதிபர் பால முருகனுடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம் இரண்டாவது அலங்காநல்லூர் ஒன்றிய பெருந்தலைவர் கல்லணை விசுவா ரவிச்சந்திரன். மூன்றாவது ரோட் நகரை சேர்ந்த தாமரை செல்வான். நான்காவது ஒன்று வைக்கமான கல்லுப்பேட்டை சுந்தரியான் சேர்ந்த நினைவாக காரணத்தை சேர்ந்த கேசவ மித்ரன். ஐந்தாவது பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பன். கடுமையான போராட்டம். ஆறாவது அணைப்பட்டி ரஞ்சினி பால்பனை.
அப்படியே விடுங்க ப்ரோ. அப்படியே குடி வந்துருச்சா?
ஏழாவதாக அவனியாபுரம் முருகநாயகனார்.
ஆ சரி சரி, அப்போ போங்க, அப்போ போங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வடிகால். தம்பி பைக் யாருப்பா? பைக் ஊர ஊர அந்த பைக் யாரியா? ஓ அந்த பைக் யாருப்பா? வாங்கப்பாடு என்னப்பா அப்படி பண்றிய? சிவகங்கை மாவட்டம் எம்பிபிசி மேட்டு மற்றும் நேர்நகர் யாதவ இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக அண்ணே போடுங்கண்ணே, போய் திருப்பிக்கணே. முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க சிறிய மாவட்ட பண்ணையா பூப்பூச்சி பண்ணையா ஓடுங்க போய் திருப்புறேன்.
போட்டு போட்டு.
அண்ணா எழுபத்தெட்டு பேர் திருப்புறேன். பேரு போனேன் பதினாறு பேரு பேர் சுத்துறேன் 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 ரெண்டு ஒருத்தர் நான் சொல்ல வச்சாங்க. தற்சமயம் முதலாவதா செம்மனூர் தெரு லெதிபர் பசுமான் பால முருகா. பச்சைக்கொடி பச்சைக்கொடி மாடு பிடிக்காதியா? பச்சைக்கொடி எண்ணத்து மாடு வருது என்ன? பச்சைக்கொடி எண்ணத்துமே மாடு வருது என்ன? பைக் பைக் மாடு போயிட்டு இருப்பா, பைக் மாடு போயிட்டு இருப்பா.
ஆ போயிருங்க போயிருங்க, போங்க.
பசுமான் பால முருகன் புகழ இல்லையா? மாட்டை ஒண்ணு சரியா தம்பி காடு மாடு ஒண்ணு சரியா?
போய்
தம்பி காடு மாடு ஒண்ணு சரி.
போயிருங்க போயிருங்க போயிருங்க.
மாட்டை வந்து விடுங்க, மாட்டை வந்து விடுங்கப்பா, மாட்டை வந்து விடுங்கப்பா, வெளியில மாட்டை வந்து விடுங்க. போடுப்பா போடுப்பா, மாட்டை வந்து விடுங்க, மாட்டை வந்து விடுங்க தம்பி. ஏன் தம்பி மாடு வருது? மாடு மாடு பிடிக்காதீங்க. மாடு மாடு வேணுமில்லப்பா, வேணுமில்லைப்பா, வேணும் வேணும் வேணும்.
உரிமையாளர் பாலமுருகன் புகழேந்தி. மூன்றாவது அனுமதிக்கமான கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கல்லுப்பட்டியா மூன்றாவது அனுமதிக்கமான சிவகங்கை கோகுவால். அப்ப பைக் வாங்க தம்பி. சிவகங்கை சேர்ந்த கோகுவால் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. நான்காவதா கல்லுப்பட்டி விருந்தரியார் சேர்வாய் காடனேரி சேர்ந்த கேசவான். ரெண்டு பேரு மூணு பேர்லாம் இல்ல கோச்சிக்கிறாங்க. சரி, பரிசு போய் எத்தனை பேர் தாங்க? போடுங்க போடுங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெருந்தலைவர் முன்னா போடுதா. ஏய், யாரா அந்த ஸ்கூட்டிய அறிவு இருக்காரு யாராவ? ஏ போட்டு திங்கிறாடா மாடு அறிவு யார் அந்த கருப்பு சட்டை? ஏய், இந்த கருப்பு சட்டை யாரியா? அடா மாடு அறிவு தெரிஞ்சு யாராவ? ஏய், கண்டுபிடிச்ச யாராவ? அப்ப அடுத்து யார் போய் மீசக்காரர வாங்க. இப்ப மாடு அதே மாடு தெரிஞ்சு தம்பி கமிட்டி நீங்க என்ன பண்றியா? பைக்கை வர சொல்லுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை நகர் ஜேபி தேட்டர் உரிமையாளர் பாலமுருகன் புகழேந்தி மாடு இரண்டாவதாக. மூன்றாவது அனுடரிக்கிறமால் சிவகங்கை கோவில் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியுடைய மாடு முதலாவதாக நான்காவது அருள் அணைப்பட்டி அர்ஜுனி பால் பண்ணி ஒரு மாடு நான்காவதாக.
கொண்டு போமா இல்லை போமா? விட்டுற விட்டுற விட்டுற. அது ரெண்டே விட்டுறவா?
ஐந்தாவதாக கல்லுப்பேட்டை சேர்ந்த கோம்பரியான் சேர்ந்த நினைவாக
ஆ விட்டுருங்க விட்டுருங்க. விட்டுருங்க விட்டுருங்க.
நண்பர்களுடைய மாடு ஐந்தாவதாக. ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விசுவா ரவிச்சந்திரா.
போட்டு போட்டு போட்டு
அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகா. இரண்டாவதாக சிவகங்கை நகர் தேசிய சட்ட உரிமையாளர் பசும்பொன் பாலமுருகன்.
போட்டு போட்டு முன்னாடி முன்னாடி போங்க. முன்னாடி போய்ங்க, லைட்டாக முன்னாடி போய்ங்க.
கோட்டகத்தப்பட்டி மீசை ரவி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. நான்காவதாக கொண்டிருக்கிறவாறு கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி நத்தம் ஐந்தாவது
முன்னாடி போய் முன்னாடி போயிருங்க.
பின்னாடி தான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
அதுல தான் நல்லா இருக்கும்.
அண்ணே, இந்த முதமாடு பின்னாடி ஒரு கூட்டி யாருன்னு, அந்த பின்னாடி ஒரு கூட்டி யாருன்னு, அது என்னையா கமிட்டினா முன்னாடி வாங்க.
போட்டு போட்டு போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மன்னர் பெரும் தலைவர் கல்லணை விசுவா ரவிச்சந்திரன்.
போட்டு போட்டு
இரண்டாவதாக உரிமையாளர் பசும்பொன் பாலமுருகா. மூன்றாவதாக சிவகங்கை நகர் கோகுவா கோட்டகத்தப்பட்டி மீசை ரவி. அண்ணே, இந்த ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக் வர்ற மாதிரி கருப்பு சட்டால யாரு? அது யாருன்னு? பதினாறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. அண்ணே, அஞ்சாவது மாடு பின்னாடி இருக்கிறவங்க கமிட்டியா இருந்தாலும் யாரா இருந்தாலும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விசுவா ரவிச்சந்திரன். அதை ஓட்டி வருகின்ற சாரதி செஞ்சக்கர முருகன். இரண்டாவதாக சிவகங்கை நகர் ஜேபி சட்ட உரிமையாளர் பசும்பொன் பாலமுருகன் போலீஸ். அதை ஓட்டி வருகின்ற சாரதி வளர்பட்டி ஆனந்த்.
போட்டு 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 மாறிக்கிட்டேன்.
மூன்றாவது உபயோகிக்குமார் சிவகங்கை நகர் சிவகங்கை கோவூர் கோட்டநத்தப்பட்டி மீசேரவி ஓட்டி வருகின்ற சாரதி ஜே கே பட்டி ஆனந்தான் என்பது. நான் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி கல்சரி பால்தனியா சிவகங்கை நகர்
விட்டுறீங்களா?
போயிடவா?
ஒய்எம்சி நண்பர்களா.
விட்டுருங்க விட்டுருங்க. பின்னாடி கடிச்சிட்டு வருது.
நின்றவா?
கடுமையான போராட்டம்.
ஆ விட்டுருங்க.
பதினாறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக வேண்டுவார்.
கிடையாது. பையன் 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 வெளியிட்டு வரும்போது மட்டும் முன்னாடி போயிருங்க. மொதல் மாட்டுக்கு.
ஆ ஆமாம்.
இரண்டாவது வந்து இருக்கிற மாதிரி அட கை நீட்டி வேண்டி நிக்காட்டியா? அட மூணாவது மாடு பின்னாடி ஒரு பைக் நிக்காட்டியா? போடுப்பா போடுப்பா போடுப்பா.
போட்டு போட்டு போட்டு.
நான்காவதாக
பூரா கம்மி.
முதல் மாடு ரோடுக்கு முன்னாடி போயிட்டு அழகான ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர்
ஆ போயிருங்க, முன்னாடி போயிருங்க. ஆ இல்லை போயிருங்க, போகலாம்.
இரண்டாவதா
இல்லை போயிடுச்சு, போயிருங்க போயிருங்க போயிருங்க. எல்லாமே தனித்தனியாக வருது.
நான்காவது வந்து பூமியை சேர்ந்த மகாபைனா காரணிக்காரை சேர்ந்த எஸ்ஆர் நபியாமான ஐந்தாவதாக கல்லணை பால் பண்ணார். முதல் பேசாம போட்டா சார் கொஞ்சம் மோசா தம்பி பைக் வாங்க. டேய் அதை யாரு போட்டுமையா? முதல் மாடு ஏன் போட்டு முன்னாடி போறேன். அண்ணே வேன் போட்டுமே. ஏப்பா போட்பா வளைய பக்கம் வளைய பக்கம் போனேன்.
போட்டு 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 போட்டு
நமக்கு வேணும் வளைய பக்கம் போனேன் வளைய பக்கம் போனேன். தம்பி பின்னாடி ஒரு பைக்ல இருந்தலைங்க. மூணு மூணு முதலாவது அழகான ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயவார் அடிச்சு சேர்ந்துரா. அடா முத மாடு பின்னாடி ஒரு சேர்த்து பைக்க போட்டு திங்கிறதா விரட்டு நிக்கிறா யாரால? தம்பி பைக் நிப்பாட்டியா? தம்பி பைக் நிப்பாட்டியா? நிப்பாட்டியா? பைக் நிப்பாட்டு இல்லையா? நீ பைக் நிப்பாட்டுறா யாரால? இரண்டாவது வந்து இருக்கிற மாடு சிவகங்கை நகர் சேத்துப்பேட்டை விரும்புகிற பசும்பொன் பாலமுருகன் இல்லையா? முதலாவது அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயவார் அடிச்சேர்கிறார். இரண்டாவது செங்கனூர் பசும்பொன் பாலமுருகா. இரண்டாவது செங்கனூர் பசும்பொன் பாலமுருகா.
போட்டு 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 மாறி ஏறுது மாறி ஏறுது. போட்டு போட்டு போட்டு.
முதல் மாடு அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயவார் அடிச்சேர்கிறார். இரண்டாவது சிவகங்கை நகர் சேத்துப்பேட்டை விரும்புவார்.
பை பை.
இரண்டாவது சிவகங்கை நகர் ஊரா கோபிப்பட்ட உரிமையாளர் பசும்பொன் பாலமுருகா.
போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
மூன்றாவது சிவகங்கை கோபுரா கோடரிக்கப்பட்ட வீசுவாங்க.
ரைட்டில் உள்ள விட்ருங்க, ரைட்டில் உள்ள விட்ருங்க. போட்டு போட்டு போட்டு. ஆ பண்ணி பண்ணி பண்ணி.
நடந்து முடிந்த பெரியமா தூக்கிப்பிடிக்க விரைந்து மாசம் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை கோகுவா கோட்டை மீசை ரவி. நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பைனா காரணிக்காடு காரணிக்காடு.